லொல்லு சபா நிகழ்ச்சி மக்களிடையே நல்ல ரீச்சான ஒரு நிகழ்ச்சி. அதனால தான் இப்போ வரைக்கும் லொல்லு சபான்னு சொன்னாலே பலரும் வந்து அந்த ஒரு வார்த்தையை கேட்டாலே சிரிப்பாங்க இல்லையா? ஸோ இந்த லொள்ளு சபா டீம்லேருந்து பழனியப்பன் அவர்கள் நம்ம santhanam த்தை பற்றி ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. அதாவது santhanam த்தை பற்றி குறை சொன்னால் சோறு கிடைக்காது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இருங்க இருங்க, அவசரப்படாதீங்க, என்னன்னு முழுசாக கேளுங்க. santhanam சார் கூட நடித்த எந்த காமெடி நடிகரும் அவரை குறை சொன்னதே கிடையாது. அவரை குறை சொன்னால் அடுத்த வேளை சோறே கிடைக்காம போயிடும். ஏன்னா அவர் டீமில் இருந்த அத்தனை பேருக்கும் அவர் அவ்வளோ உதவி செஞ்சுருக்காரு அப்படின்ற மாதிரி லொள்ளு சபா பழனியப்பன் அவர்கள் சொல்லியிருக்காங்க. திடீர்னு அவரை வந்து குறை சொல்லிட்டா சோறு கிடைக்காதுன்னு சொன்னோடனே நிறைய பேர் வந்து நெகட்டிவாலாம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் அப்படி கிடையாதுங்க. அவர் செஞ்ச உதவி அந்த மாதிரி அந்த மாதிரி வந்து அவர் செஞ்ச உதவியை நல்லதை நினச்சி பார்க்காம வந்து பொய் சொன்னாலோ இல்லை மாற்றி பேசினாலோ, நம்ம சொல்லுவோம் இல்லையா, பொய் சொன்னால் போஜனம் கிடைக்காதுன்னுலாம் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரியான ஒரு மீனிங்கில் தான் அவர் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள்.